வரலாறு காணாத ரன் குவிப்பு. இங்கிலாந்தின் மொத்த மானத்தையும் ஒரே போட்டியில் தரைமட்டமாக்கிய இந்தியா. அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான கிரிக்கெட் தொடர் இந்த மாதம் தொடங்க இருக்கிறது. இந்த தொடரில் ஐந்து டி டுவெண்டி போட்டிகளிலும் மூன்று ஒருநாள் போட்டிகளிலும் இந்த இரு அணிகளும் பங்கேற்க இருக்கிறது. இந்த தொடரில் இந்திய அணியின் வெற்றி என்பது மிக மிக அவசியம். ஏற்கனவே ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரில் இந்திய அணி படு மோசமாக விளையாடி இந்திய ரசிகர்களை அதிருப்தியடைய வைத்திருந்தது. பற்றாக்குறைக்கு டெஸ்ட் உலகக்கோப்பை வாய்ப்பையும் பறிகொடுத்திருந்தது இந்தியா. அந்த ஒரு காரணத்தால் இந்திய அணி நிர்வாகத்தின் மீதும் இந்திய அணி மீதும் இந்திய ரசிகர்கள் நம்பிக்கை இழந்து வருகின்றனர். அதன் காரணமாக இந்திய ரசிகர்கள் மத்தியில் இழந்த நம்பிக்கையை இந்திய அணி மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயத்திலும் இருக்கிறது. குறிப்பாக இந்திய அணியின் ஜாம்பவான் வீரர்களான ரோஹித் சர்மா, விராட் கோலி, ஜடேஜா போன்ற முக்கியமான வீரர்கள் மீது இந்திய ரசிகர்கள் கடும் அதிர்ச்சியில் இருந்து வருகின்றனர். அதே சமயம் அந்த அதிருப்தியின் காரணமாக நடக்கப் போகிற இங்கிலாந்துக்கு எதிரான இந்த தொடரை காண இந்திய ரசிகர்கள் அவ்வளவாக இதுவரை ஆர்வம் காட்டவில்லை. அதாவது இந்த போட்டிக்கான டிக்கெட்டுகள் இன்னும் எதிர்பார்த்த அளவுக்கு விற்பனையாகவில்லை. இதை புரிந்து கொண்ட பிசிசிஐ வந்துட்டு இப்போது இந்த இரு அணிகளுக்கு இடையேயான வார்ம் அப் போட்டிகளை தொடங்கிவிட்டது. கண்டிப்பாக இங்கிலாந்துக்கு எதிரான இந்த தொடரில் இந்திய அணி வெற்றி பெற வேண்டியது கட்டாயம். ஆகவே அதற்கு இந்திய அணி வீரர்களை தயார்படுத்தும் வகையில்தான் இத்தகைய வார்ம் அப் போட்டிகளை இப்போது பிசிசிஐ நடத்தி வருகிறது. அதிலும் அப்படியாக நடைபெற்ற சமீபத்திய ஒரு டி டுவெண்டி வார்ம் அப் மேட்சில் இந்திய அணி வரலாறு காணாத பேட்டிங்கை வெளிப்படுத்தி இருக்கிறது. ஆமாங்க, வழக்கமாக இது போன்ற வார்ம் அப் போட்டிகளில் அனைத்து அணிகளும் நிறைய ரன்களை வழக்கமாகவே குவிக்கும். ஆனால் இந்த போட்டியில் இந்திய அணியின் அதிரடி என்பது இங்கிலாந்து அணியை தாண்டி இந்த ஒட்டுமொத்த உலக நாடுகளும் திரும்பி பார்க்கும் அளவுக்கு அமைந்திருக்கிறது. ஏனென்றால் இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் நம்ம சூரியகுமார் யாதவின் அதிரடி மூலமாக இருபது ஓவர்கள் முடிவில் நானூற்றி மூன்று ரன்கள் வரை குவித்திருக்கிறது இந்திய அணி. எப்படி நானூற்றி மூன்று ரன்கள்? இதில் சூரியகுமார் யாதவ் மட்டுமே அதிரடியாக விளையாடி நூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரன்களை குவித்திருந்தார். அதே போல இவருக்கு அடுத்தபடியாக திலக் வர்மாவும் இந்த போட்டியில் நூற்றி மூன்று ரன்களை குவித்திருந்தார். அதாவது இந்த போட்டியில் இந்திய அணி முதல் இன்னிங்ஸை முடித்த பிறகு இங்கிலாந்து அணி வீரர்கள் ஒவ்வொருவருமே அவமானத்தில் கூனி குறுகி நின்றனர். அந்தளவுக்கு ஏதோ தெரு கிரிக்கெட்ல விளையாடுற மாதிரி ஜாம்பவான் அணியான இங்கிலாந்து அணியை போட்டு அந்த சாத்து சாத்தி இருந்தது நம்ம இந்திய அணி. சரி, நீங்க சொல்லுங்க, இந்த வார்ம் அப் மேட்ச் போலவே வரப்போகிற இந்த தொடரிலும் இந்திய அணி இங்கிலாந்து அணியை போட்டு சூரசம்ஹாரம் செய்யுமா என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.